தொடுக்கும் வாளி எதிர்பிணைப்பர் வெய்ய வாளி எய்துபின் தொடுக்கும் வாளி வில்லொடும் துணிப்பர் பின் கணிப்பு அற அடுக்கும் வாளி மார்புதைப்ப வாங்கி மற்று அவ்வாளி கொண்டு அடுக்கும் ஏவலரை எய்து அடற்பர் பில்லி மல்லரே. சோனை மாரியில் சரம் சொரிந்து நின்று துள்ளுவார் ஆனவாளி எதிர்பிணைத்து ஓங்க உருகி நின்று அழல் சரம் பூணல் வாளி சிதையிறத் தொடுத்து எறிந்து கூவுவார். மீன கேதனத்து வேந்தன் வீரர் சென்னி வீரர் மேல் தரித்ததால் தகர்ந்த சென்னிதரை உருண்டவரையெனச் செறிந்ததோள் சரிந்ததேர் சிதைந்த பல் படைகளம் புரிந்த யானை கையிரா மூழ்கி வீழ்ந்த செம்புனல் பரிந்த பாருவார் இடங்கள் பைந்த கூலி மொய்த்தவே. மடலின் நீடுதார் அலங்கன் மன்னன் சேனை இன்னவாறு உடலின் நீழல் அடியகத்து ஒடுங்க உம்பர் உச்சியில் கடலின் நீடுகதிர் பரப்பு கடவுள் எய்தும் அளவு நின்று கடலின் நீலி இடைவிடாமல் அமர் உலர்ந்ததாள் அறோ அந்தம் நாளனைத்தையும் அழிக்க நின்ற அரண்நுதல் சிந்தும் தீயென கனன்று உருத்து நின்று திருதாள் எந்த ஆறும் அற வருப்ப என்பர் அன்றி உம்பரும் பெருந்து வான ஆறும் பற்ற வேனில் வந்து இருத்ததால் மண் பிளந்து பிளம் நுழைந்து வரை பிளந்து நிறையவாய் என் பிளந்து நின்ற பொங்க விளைவுகப் பிளந்து மேல் பின் பிளந்து பருதி நீடு வெம்கரங்கள் யாரையும் கண் பிளந்து அலன்று வீசு காணலெங்குமானதே. ஆயிடை அழகை தேரும் அடைந்தவர் வெய்யவும் பெயர்வும் நன்றி தூய நீர் வருத்த அந்த சுடுபுலம் தோய்ந்த காலும் மீவுயர் மதிநிலவும் வெய்யவாய் சுடுதல்லோரும் தீயவர் தம்மை சேர்ந்தால் தீயவராவரன்றோ. விளை மத ஊற்று மாறி வெகுளியும் செருக்கும் மாறி துளை உடை கைமான் தூங்கு நடையவாய் சாம்பி சோர்ந்த உலர்தரு ஊழி காலினோடும் ஆம் புரவி எய்து தளர்நடை உடையவாகி தைவரும் தென்றல் போன்ற காணல் அம் தேர் மேல் சூறை கால் எனும் பாகன் பூண்ட வேனில் வேந்து ஏறி சீறி வெப்பமாம் படைகள் வீச மாநிலம் காவல் பூண்ட மன்னவர் இருவர் தங்கள் பானையும் உடைந்து தஞ்சே நகை சுட நசை சுட தாம்பிற்று அன்றே. இரக்கம் இல் கொடிய செல்வர் மருங்கு போயிறப்பார் போல உருப்பம் உண்டு இறைக்கும் கள்ளி நீழல் புக்கு ஒதுங்குவாரும் தருக்கு அற நிரப்பால் எய்தோர் தம்மினும் வறியர் பால் சென்று இறப்ப போல் இலை தீர்ந்து துக்க மரநிழல் செய்துவாரும் கொள்இபம் பரிமான் தேரின் குறுநிழல் ஒதுங்குவாரும் அல்லிருள் பட்டதோள் வெண் கவிகையுள் அடங்குவாரும் செல்லிடம் பெரிது காணார் உயிரவான் சென்றோர் நின்ற கல்லுடன் நிழல் சேர்வாரும் ஆயினார் களமர் எல்லாம் ஆயதுவோர் அமயம் தன்னில் அளவு இலா உயிர்க்கும் என்ற தாயனார் துளை போல் யாருக்கும் சமநிலையாய கூடல் நாயனார் செழியன் தானை நனைந்தலை நலந்தலை வேத நாட்காள் பாயதோர் தண்ணீர் பந்தல் பரப்பிய பந்தர நாப்பன் துண்டர நுதலும் காதின் புறத்து அணி மலரும் பாத முண்டக வளரும் மலர்மேல் கொன்றை கிண்கிணி முழங்கும் கசியாப்பு உண்டதோள் உடையும் கண்டோர் உள்ளமும் கண்ணும் கொள்ளை கொண்ட புன்னகையும் உள்ள கருணையின் குறிப்பும் தோன்ற அருமறை அகத்து நின்றாங்கு அருந்தவர் ஆணி வேணி பொருள்புனல் பூரித்து ஆங்குவோர் புண்ணியம் சிரகம் சிரகம் தாங்கி ஒருவருக்கு ஒன்றே ஆகி இளக்கருக்கு இளக்கம் ஆகி அருகுறும் புலையால் வாக்கி தனித்தர தண்ணீர் தாகம் சுந்தர புத்தேல் வைத்த ஆதுருமலர் வாசத்தெண்ணீர் பந்தர்புக்கு அடைந்து நன்னீர் பருகியை அகில அகல ஆற்றல் வந்தபின் செழியன் தன்னோர் வளவன் மேல் ஏறிச் சீறி அந்தம் இல் அணிகம் செந்தி தும்பை வேந்து அடுவோர் செய்தார். கடல் உடைத்து என்ன பொன்னே காவலன் தானே சாய மடல் உடை வாகை வேய்ந்து வளவனை மருகனோடும் மிடல் உடை தருகன் சேனை வீரர் வெம் கையால் பற்றி அடல் உடை கன்னி நாடர் கரசன் முன் கொண்டு போந்தார். கொடு வந்த வளவன் தன்னை கோப்புறம் செழியர் கோமான் வந்த தம்பியோடு மாடநீள் கூடன் மேய கடுவந்த மிடற்றார் முன்போய் விடுத்து எந்தை கருதியது யான் என்ன நடுவந்த நிலையான் கேட்ப நாயகன் இகழ்த்து மன்னோ அறவன்னி அல்லையோ உன் அகத்தினுக்கு இசைந்து செய்கன இறைவனது அருளால் வானின் எழுமொழி கேட்டு வைகை துறைவனும் மரத்தின் நாட்டால் சோழனை சிலமால் யானை பரவையப் பரிபோன் மற்றும் வழங்கினான் விடுத்தான். பின்னர் வள்ளல்தன் தம்பி என்னும் மன்னவர் சிங்கம் தன்னை கல்லரும் தருகன் நான்மை தருக்கு அறத்து ஆனால் செல்வம் உள்ளன சிறிது மாற்றி ஒதுங்கிய உயிருக்கும் தாயாய் பல்லநீர் அகலம் காத்து பல்வளம் பழுக்க வாழ்ந்தான். தண்ணீர் பந்தரல் வைத்த படலம் சுபம் ரசபாதம் செய்த படலம் பரதன்.